ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹஹா. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்திலே எப்படி இந்த உலகத்திலே இந்த மனுஷனை தவிர அப்படி ஒரு தற்குறித்தனத்தில் வாழக்கூடிய ஒரு உயிரினம் கிடையவே கிடையாது. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? கிடையாதுங்க. நான்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செய்யாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி, எப்படி ராஜா ராஜா மாதிரி வாழலாம். இன்றைக்கி இருந்தாலும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அரசியல் அப்படின்ற ஒரு தொழில் இங்கே எப்படி நடக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அரசியல்ன்றது எப்படின்னா, அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ், அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தந்திரமான தொழில். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்குன்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே ஐந்து வருஷத்துக்குள்ளே அவங்க ஐம்பது வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு செழிப்பானவர்களாக மாறிடுவாங்க. அடுத்து மக்கள் இதில் பயனடையாதவங்க யார் அப்படின்னா மக்கள் மட்டும்தான். அதனால் எதிர்கட்சி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மக்களே மக்களே உங்களுக்கு அவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ண கிடையாது, நாங்கள் வந்தால் எல்லாமே பண்ணுவோம் அப்படின்ட்டு இன்னொரு கட்சி வருவாங்க. நாமளும் இவங்க ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓட்டு போடுவோம், ஜெயிக்க வைப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுடைய நிர்வாகிகள், அவங்க தொண்டர்கள், அவங்களோட பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அவங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நல்லா செழிப்பாயிருவாங்க. திரும்பவும் இவங்க சொல்லுவாங்க, அவங்க ஆட்சியில் உங்களுக்கு என்ன பண்ணாங்க, ஒன்றுமே பண்ணலன்னு. ஆக மொத்தம் ஆட்சிக்கு வந்தால் கூட்டம் கூட்டமாக அவங்க செழிப்பாகிறத தான் பார்ப்பாங்களே தவிர மக்களை செழிப்பாக விடவே மாட்டாங்க. மக்கள் செழிப்பாயிட்டா அவங்க நல்லா இருக்க முடியாது. அதனால் மாற்றி மாற்றி நமக்கு நல்லது செய்கிறதா சொல்லிட்டு நம்மளை செழிப்பாக்குறதா சொல்லிட்டு அவங்க செழிப்பாகுவாங்களே தவிர நாம் செழிப்பாகவே மாட்டோம். ஆக மொத்தம் கடைசி வரைக்கும் இளிச்சவாயனாக இருக்கிறது யாருன்னா இந்த சாதாரண மக்களான நாம தான். சிந்திங்கடா டேய். புதுசாக கட்சி ஆரம்பித்தாலும் ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் திரள் நிதி, ஆட்சிக்கு வந்தால் மக்கள் நிதி, இப்படி கூட்டம் கூட்டமாக சேர்ந்து கொள்ளையடிக்கிறாங்க. எப்படி? பர்மிஷனோட. திருந்துங்கடா டேய் மக்களா. நம்முடைய உரிமைக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய என்ன சொல்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையின் செழிப்புக்காக நாம் ஒவ்வொருத்தரும் நாம் தனித்து நமக்காக ஆட்சி செஞ்சால் மட்டும்தான், அரசியல் பண்ணால் மட்டும்தான் இங்கே செழிப்பு அடையவே முடியும். சிந்திங்க மக்களே. என்ன நமக்கான அரசியல் பண்ணலாமா?